Aalaya deepam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Aalaya deepam சேனல்ல நீங்க பார்த்து கொண்டிருக்கிறது ஜூலை மாதத்துல பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்க போகிறது என்கின்ற ராசி பலனை. இந்த ராசி பலனை உங்களுக்காக வழங்க வந்திருக்கிறேன். நான் மீனாட்சி சுப்பிரமணியன், ஜோதிடர் மற்றும் பக்தி சொற்பொழிவாளர். Aalaya deepam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற பயனுள்ள பதிவுகள் நிறைய தொடர்ந்து வரப்போகிறது. உங்களுடைய நண்பர்கள், உறவுகள் இடத்துல இந்த சேனலை நீங்க ஷேர் பண்ணலாம். அதே மாதிரி பெல் பட்டன் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எங்களுடைய வீடியோ விரைவில் உங்களை வந்து சேரும். பன்னெண்டு ராசிக்கும் எப்படி ஜூலை மாதம் அமைய போகிறது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி கோச்சாரத்தில் கிரகங்களின் நிலவரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கணும். ஒரு ராசியில் வருடக்கணக்கில் சஞ்சாரம் செய்யக்கூடிய ராகு, கேது, குரு மற்றும் சனி இவர்களுடைய பெயர்ச்சி எதுவும் இந்த ஜூலை மாதத்துல இல்லை. இந்த ஜூலை மாதம் முழுவதும் கும்பத்தில் வக்ரகதியில் சனியும், மீனத்தில் ராகுவும், கன்னியில் கேதுவும், ரிஷபத்தில் குருவும் சஞ்சாரம் செய்ய போறாங்க. மாதாந்திர கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய், புதன், சுக்கிரன் இவர்களின் பெயர்ச்சி நிச்சயம் உண்டு. ஜூலை மாதத்துல ரெண்டு தமிழ் மாதங்கள் வரும். ஆனி மாதம், ஆடி மாதம். தோராயமாக பதினைந்து பதினைந்து நாட்கள் அப்படின்னு எடுக்கலாம். இப்படி பார்க்கும் பொழுது சூரியன் ஜூலை பதினேழு வரை மிதுனத்திலும் அதன் பிறகு கடகத்திலும், ஜூலை பதிமூணாம் தேதி வரை செவ்வாய் மேஷத்திலும் அதன் பிறகு ரிஷபத்திலும், ஜூலை இருபதாம் தேதி வரை புதன் கடகத்திலும் அதன் பின்பு சிம்மத்திலும், ஜூலை எட்டாம் தேதி வரை சுக்கிரன் மிதுனத்திலும் அதன் பிறகு கடகத்திலும் சஞ்சாரம் செய்ய போறாங்க. இந்த கோச்சார கிரகத்தின் அடிப்படையில் இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் ஜூலை மாதம் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கன்னி ராசிக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி அமைய போறது? இந்த மாத தொடக்கத்துல உங்களுடைய ராசிநாதனான புதன் லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல ஜூலை இருபதாம் தேதி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறது ஒரு பலமான அமைப்புன்னு சொல்லலாம். ஒரு உயர்வையும் தன்னம்பிக்கையையும் கொடுக்கும். மனதில் இருக்கக்கூடிய ஆசைகளை பூர்த்தி செய்வதற்கான சூழலும் அதற்கு ஏற்றவாறு ஒரு பணவரவையும் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். பெரிய மனிதர்களின் நட்புகள், உறவுகள், வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் உங்களை புரிந்து கொண்டு நடப்பது போன்ற அமைப்புகள், வேலை செய்கிற இடத்துல கூட உங்களுடைய மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைத்து வேண்டிய வசதிகள் பெறுவது போன்ற அமைப்புகள்லாம் அற்புதமாக இருக்கு. தொழில் ரீதியான வளர்ச்சியையும் இந்த பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் உங்களுக்கு தரப்போகிறார்.
அதே புதன் உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதியாக இருந்து பதினோராம் இடத்தில் மாதத்தின் முதல் இருபது நாட்கள் சஞ்சாரம் செய்யறது உங்களுக்கு வேலை, வியாபாரம் இதிலெல்லாம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றி கொடுக்கும். எதை ஆரம்பிச்சிங்கன்னாலும் அது தடையின்றி முடியும். அதனால மாதத்தின் தொடக்க இரு இருபது நாட்களை வந்து உங்களுடைய முக்கியமான பணிகளுக்காக நீங்க வந்து ஒதுக்கி கொள்ளலாம். அதே நேரத்துல உங்களுக்கு இரண்டு ஒன்பது கூடிய சுக்கிரனும் பத்தாம் இடத்துல ஜூலை எட்டாம் தேதி வரைக்கும் இருந்து அதன் பிறகு பதினோராம் இடத்திற்கு வரார். இதுவும் ஒரு அற்புதமான அமைப்பு. பொருளாதார ரீதியாக ஒரு உயர்வை காட்டக்கூடிய அமைப்பு. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கூட கையில் ஏதோ ஒரு விதத்தில் பணப்புழக்கம் இருக்கும். எங்கேயா ஏதாவது ஒரு இடத்துல எடுத்து பணத்தெல்லாம் சேகரித்து வைத்துக் கொள்வாங்க. அதே மாதிரி செலவுகள் போக சேமிப்பை பற்றி சிந்திக்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் கொடுக்கும். இன்னொன்னு, சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்புகள் உண்டு. இல்லத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், நிறைய பார்ட்டிக்கு போறது, நிறைய கெட் டுகெதர் போறது, அதே மாதிரி வந்து ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ் நிறைய அட்டன் பண்றது, இல்லை உங்க வீட்டிலேயே கூட சுப நிகழ்ச்சிகள் நடத்துவது, இந்த மாதிரி மகிழ்வை தரக்கூடிய நிகழ்வுகள் நிறைய நடைபெறும். இல்லத்தில் இருப்பவர்களின் தேவைகளை அறிந்து பூர்த்தி செய்யக்கூடிய அந்த அமைப்பை இந்த சுக்கிரனும் புதனும் உங்களுக்கு தரப்போகிறார்கள். ராசியிலேயே கேது, ஞானகாரகன் கேது அமர்ந்திருக்க உங்களுடைய ராசி அதிபதி மாத தொடக்கத்தில் பதினோராம் இடத்தில் இருப்பது அப்படிங்கிறது உங்களுடைய இந்த மெச்சூரிட்டி லெவல், பகுத்தறிவு, புரிந்து கொள்ளக்கூடிய திறன், இதையெல்லாம் அற்புதமாக இருக்கும். உங்ககிட்ட வந்து ஆலோசனை கேட்டு நிறைய பேர் நிறைய விஷயங்களை சாதித்து கொண்டேன், இவர்கிட்ட கேட்டு அதுபடி நடந்தப்பா, எல்லாம் கரெக்டா நடந்ததுப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு, உங்களை கை காட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய புத்தி சாதுரியம், உங்களுடைய ஞானம் அப்படிங்கிறது உங்களை உயர்த்தும். ஆன்மீக ரீதியான வளர்ச்சியையும் அதே மாதிரி தன்னிலையை உயர்த்தி கொள்ளக்கூடிய அந்த திறனையும் ராசியில் இருக்கக்கூடிய கேதுவும் மாத தொடக்கத்தில் பதினோராம் இடத்தில் அமரக்கூடிய புதனும் இந்த அமைப்பை உங்களுக்கு தரப்போகிறார்கள். இந்த மாதத்துல உங்களுக்கு வீட்டில் வசதியை அதிகரித்து கொள்ளக்கூடிய செலவுகள் இருக்கும். பழசெல்லாம் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்ல போட்டு புதுசு வாங்குறது, அதே மாதிரி நவநாகரீக ஆடைகள் வாங்குறது, வீட்டுல வந்து அழகு சாதன பொருட்களை அதிகரித்து கொள்றது, இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும். என்னென்ன தேவைகளோ அதையெல்லாம் பூர்த்தி செய்து கொள்ளணும்னு நினைப்பீங்க. தாயின் மூலமாக ஆதாயம் பெறக்கூடிய அமைப்பிற்கு தாய் வழி உறவுகள் உங்களை புரிந்து கொண்டு நடப்பார்கள். நிறைய பேர் அவர்கள் மூலமாக, அதாவது தாய் வழி உறவுகள் மூலமாக சில ஆதாயங்களை பெறக்கூடிய அமைப்பு இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மாதத்தின் பிற்பகுதியில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு.
உங்களுடைய உடல் நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க காண போறீங்க. ஏதோ உடம்பு படுத்திட்டே இருக்கு, என்னன்னே தெரியல, காரணமே இல்லாம சோர்ந்து சோர்ந்து நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன், என்ன பண்றேன்னே எனக்கு தெரியல அப்படின்னு நினைத்த அந்த நிலையெல்லாம் மாறி அனைவருமே சுறுசுறுப்பாக, உற்சாகமாக, நிம்மதியாக உங்க உடல் ரீதியான ஆரோக்கியம் அதிகரிக்கிறத இந்த மாதத்துல நீங்க உணர வாய்ப்புண்டு. வீடு, வண்டி, வாகனங்கள், சொத்து சேர்க்கை இதெல்லாமும் சிலருக்கு ஏற்படும். தசாபுக்தி காலங்கள் இதற்கு சாதகமாக வந்தா அற்புதமான வீடு நிறைய பேருக்கு சொந்தமாக வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது கிடைக்கும். மாணவர்கள் படிப்பில் அதிகம் ஆர்வம் காட்டுவாங்க. கேள்விகள் அதிகம் கேட்டு நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளணும்னு நினைப்பாங்க. வெறும் ஒரே ஒரு சப்ஜெக்ட் மாத்திரம் படிச்சு அதோடு நிறுத்திக்காம பிற விஷயங்கள்ல, கலைகள்ல, இல்ல ஸ்போர்ட்ஸ்ல, ஆர்ட்ஸ்ல இதுலெல்லாம் ஆர்வம் செலுத்தி நிறைய விஷயங்களை கத்துக்கணும் அப்படிங்கிற முனைப்போடு இருக்கக்கூடிய மாதமாக இந்த ஜூலை மாதம் இருக்க போறது. ஆன்மீக நாட்டம் இருக்கும். இஷ்ட தெய்வ வழிபாடுகள்லாம் நீங்க செய்வீங்க. குலதெய்வ கோவில்களுக்கு போயிட்டு வருவீங்க. ஆன்மீக ரீதியான பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதத்தில் அதிகம் உண்டு. ஏழாம் இடத்தில் அமரக்கூடிய ராகு உங்களுக்கு அதிக நட்புகளை அழைத்து கொண்டு வருவார். புதிய நட்புகள் அதிகம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த மாதத்தின் பிற்பகுதியில பார்க்கும் பொழுது பிரயாணங்கள் கன்னிராசி அன்பர்களுக்கு அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. குறிப்பாக நாம இருக்கிற இடத்திலேந்து வேறு இடத்திற்கு மாறி செல்லக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் பிற்பகுதியில் ஏற்படுத்தி கொடுக்க வாய்ப்புகள் அதிகம். கன்னிராசி அன்பர்கள் எந்தெந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னா, குழந்தைகளின் ஆரோக்கிய சம்பந்தமான விஷயங்கள், குழந்தைகளுக்காக நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள், இல்ல அவர்களுடைய நடவடிக்கைகள், இதுலெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். குழந்தைகளுக்கு என்ன ஏது தேவை, நேரத்துக்கு சாப்பிட்றாங்களா, நேரத்துக்கு என்ன பண்றாங்களா அப்படின்னு பார்க்க வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று. பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் இது சம்பந்தமா ஏதாவது கோர்ட் கேஸ் எல்லாம் போகுது அப்படின்னா அதுல கொஞ்சம் நிதானம் காட்ட வேண்டியது இந்த மாதத்துல மிகவும் அவசியமாக இருக்கு. ஆசைகளுக்கு முன்னுரிமை கொடுக்காதீங்க, கடமைகளுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டிய மாதமாக இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு அமையும். எட்டாம் அதிபதி ஆட்சி பெற்று இந்த மாதத்தின் முதல் பகுதி போகிறதுனால எந்த ஒரு பொறுப்பாக இருந்தாலும் அதை நீங்களே முன்னின்று செய்வதுங்கிறது பண்ணலாம். அது இல்லத்தில் இருக்கக்கூடிய வேலையா இருக்கட்டும், ஆபீஸ்ல இருக்கக்கூடிய வேலையாக இருக்கட்டும், யார்கிட்டயும் ஒப்படைச்சிட்டோம் நம்ம அப்படியே ரிலாக்ஸ்டா இருக்கலாம் அப்படின்னு உட்காரக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தில் இல்லை.
அதே மாதிரி திடீர் மாற்றங்கள் அப்படிங்கிறது அதிகம் ஏற்பட வாய்ப்புண்டு. நேத்தி வரைக்கும் ஒரு பிளான் இருந்தது, இன்னைக்கு காலையில எழுந்த உடனே பிளானே மாறி போச்சு அப்படின்னு சொல்ற மாதிரியான மாற்றங்கள் அதிகம் நிகழக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தின் முற்பகுதியில உங்களுக்கு இருக்க போகிறது. பிரயாணங்கள் பண்ணக்கூடிய நேரத்தில் மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்கள் ஓட்டுறீங்க அப்படின்னா எச்சரிக்கையோட ஓட்ட வேண்டியது மிக மிக அவசியம், குறிப்பாக மாதத்தின் முற்பகுதியில. இப்போ இந்த ஜூலை மாதத்துல கன்னி ராசிக்கு எந்தெந்த நாட்கள்ல சந்திராஷ்டமம் வருது அப்படின்னு பார்க்கலாம். ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மதியம் பன்னெண்டு ஐம்பத்தி ஒன்பதுக்கு தொடங்கி ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து வரையிலும் கன்னி ராசிக்கு ஜூலை மாதத்தில் சந்திராஷ்டமம் இருக்கு. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ராம் ராம்.